உங்கள் அழகு வெளிப்படையான அலங்காரத்தினால் வரக்கூடாது. மாறாக அது உங்கள் உள்ளான மனிதனாக இருக்க வேண்டும். அதாவது சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய அழியாத அழகுடன் இருக்க வேண்டும். இது கடவுளின் பார்வையில் மிகுந்த மதிப்புடையது. தாய்மார்களே, பெரியவர்களே என்று நான் உங்கள் இருதயத்தோடு பேச விரும்புகிறேன். குறிப்பாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிற பெண்களின் இருதயத்தோடு பேச விரும்புகிறேன். நாம் வெளித்தோற்றத்தில் மோகம் கொண்ட ஒரு உலகில் வாழ்கிறோம். தொலைக்காட்சியை பாருங்கள், ஒரு வணிக விளம்பரத்தை பாருங்கள், உங்கள் பத்திரிகைகளை அல்லது தொலைபேசிகளை திறவுங்கள். எங்கெல்லாம் கலாச்சாரம் உங்களை கூவி அழைக்கின்றது. இப்படி பாருங்கள், அப்படி உடுத்துங்கள், நீங்கள் அதை காட்டாவிட்டால் நீங்கள் மதிப்புடையவர் அல்ல. ஆனால் இன்று நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன், அது பிசாசின் பொய். நீங்கள் அணிவதில் உங்கள் மதிப்பு காணப்படவில்லை. ஏதோ ஒரு உலக பிரகாரமான சாயலை நீங்கள் எவ்வளவு நெருக்கமாக ஒத்திருக்கிறீர்கள் என்பதன் மூலம் உங்கள் மதிப்பு தீர்மானிக்கப்படுவதில்லை. நீங்கள் பார்வைக்கு வைக்கப்பட வேண்டிய ஒரு சரீரம் அல்ல. நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஓர் ஆத்மா. கிறிஸ்தவ பெண்களே, இதை நான் உங்களிடம் அன்போடு பாரப்பட்ட இருதயத்துடன் பேசுகிறேன். உலகம் சரி என்று சொல்லும் உடையை அணிவதை நிறுத்திவிட்டு தேவன் பரிசுத்தமானது என்று சொல்லும் ஆடையை அணிய தொடங்க வேண்டிய நேரம் இது. இந்த தேசம் முழுவதும் உலகம் முழுவதும் நான் இதை கண்டிருக்கிறேன். விசுவாசிகள் உட்பட பல பெண்கள் காணப்படுவதற்காக இன்னும் அதிகமாக காட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நண்பர்களே, அது தேவனுடைய ராஜ்யத்தின் வழி அல்ல. வேதாகமம் சொல்கிறது, உங்கள் சரீரம் பரிசுத்த ஆவியின் ஆலயம். அது சிற்றின்பத்திற்கான ஒரு மேடை அல்ல. அது கவனத்தை கவரும் விளம்பர பலகை அல்ல. எதை மறைக்க வேண்டுமோ அதை வெளிப்படுத்தும் ஆடைகளை நீங்கள் அணியும் போது நீங்கள் என்ன செய்தியை அனுப்புகிறீர்கள்? கிறிஸ்து உங்கள் ராஜா என்று உங்கள் வாயால் சொல்கிறீர்கள். ஆனால் உங்கள் ஆடைகள் மற்றவர்களை அவர்பால் சுட்டி காட்டுகின்றனவா? வேத வசனம் சொல்லுகிறது, நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன், உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுங்கள். அதில் நீங்கள் எப்படி உடை அணிகிறீர்கள் என்பதும் அடங்கும். நீங்கள் எதை மூடுகிறீர்கள், எதை வெளிப்படுத்த தேர்வு செய்கிறீர்கள் என்பதும் அடங்கும். இன்று தைரியமான வாசகங்கள் கொண்ட ஆடைகளை அணிவது பிரபலமாக உள்ளது.
சில வேடிக்கையானவை, சில புண்படுத்தக்கூடியவை, சில வெளிப்படையான பாவமானவை. நிந்தனை, கேலி, கலகம், இருள். நீங்க பேசக்கூட தேவையில்லை, அவர்கள் உங்கள் முதுகில் அதை படிப்பார்கள். ஆனால் நான் உங்களிடம் கேட்கிறேன், கிறிஸ்தவ பெண்ணே, உங்கள் அலமாரியின் சுவிசேஷம் என்ன? கொலோசெயர் 3:17 பைபிள் சொல்கிறது, நீங்கள் வார்த்தையினாலாவது அல்லது செயலினாலாவது எதை செய்தாலும் கர்த்தராகிய இயேசுவின் பெயரால் எல்லாவற்றையும் செய்யுங்கள். அதில் உங்கள் உடைகளும் அடங்கும். உங்கள் சட்டை ஒன்று சொன்னால் உங்கள் இருதயம் வேறொன்று சொன்னால் உலகம் எதை நம்பும்? பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தும் எதையும் அணியாதீர்கள். கடவுளின் சத்தியத்தை ஏளனம் செய்யும் எதையும் அணியாதீர்கள். உங்கள் இருதயத்தில் தேவனுடைய வார்த்தையையும் உங்கள் தோள்களில் கிறிஸ்துவின் தாழ்மையையும் அணியுங்கள். இப்போது நான் களைத்து போன ஆன்மாவுடன் பேச விரும்புகிறேன். ஒருவேளை அது இன்று நீங்களாக இருக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு தவறான பிம்பத்திற்கு ஏற்றவாறு வாழ முயற்சிக்கிறீர்கள். ஒவ்வொரு இடுகையும் ஒவ்வொரு கண்ணாடியும் ஒவ்வொரு உடையும் சரியாக இருக்க வேண்டுமென கவனமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் நான் இதை சாந்தத்துடனும் உண்மையுடனும் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் சரியாக இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் யாரையும் கவர வேண்டியதில்லை. நீங்கள் கடவுளோடு நடக்க வேண்டும், அவ்வளவுதான். சங்கீதம் 139:14 வேதம் நமக்கு சொல்கிறது, நீங்கள் பயங்கரமாகவும் ஆச்சரியமாகவும் உண்டாக்கப்பட்டுள்ளீர்கள். அது உலகம் பேசவில்லை, அது உங்கள் சிருஷ்டிகரின் குரல். போராடுவதை நிறுத்துங்கள், பாசாங்கு செய்வதை நிறுத்துங்கள். நீங்கள் ஏற்கனவே ராஜாதி ராஜாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும் போது உங்களுக்கு உலகின் பாராட்டுக்கள் தேவையில்லை. இந்த உலகில் ஒரு ஆவி இருக்கிறது. அது சொல்கிறது, அவர்களை விட சிறப்பாக செய், அவர்களை விட பிரகாசமாக பிரகாசி, கவனம் வேறு, அறையில் சிறந்த உடையணிந்தவராக இரு. ஆனால் என் நண்பரே, இயேசு ஒருபோதும் நம்மை போட்டியிட அழைக்கவில்லை. அவர் நம்மை சேவை செய்ய அழைத்தார். மற்றவர்களை சிறியதாக உணர வைக்க, பொறாமையை தூண்ட அல்லது உங்கள் சொந்த பெருமையை அதிகரிக்க உங்கள் உடை தேர்வு செய்யப்பட்டால் அது கடவுளை மகிமைப்படுத்துவதல்ல, அது சுயத்தை மகிமைப்படுத்துவது. பிலிப்பியர் 2:3 பவுல் எழுதினார், சுயநலமான லட்சியத்தினாலோ அல்லது வீண் பெருமையினாலோ எதையும் செய்யாமல் தாழ்மையுடன் மற்றவர்களை உங்களை விட சிறந்தவர்களாக கருதுங்கள். உங்கள் அலமாரி தாழ்மையை பிரதிபலிக்கட்டும். அது நான் பார்க்கப்பட இங்கே வரவில்லை, நான் இயேசுவுக்காக பிரகாசிக்கவே இங்கே வந்துள்ளேன் என்று சொல்லட்டும்.
இப்போது இது ஒரு பிரபலமான செய்தி அல்ல, ஆனால் இது வேதம் சார்ந்த செய்தி. நீங்கள் உடையணியும் போது நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டு உடையணியவில்லை. நீங்கள் மக்களால் நிறைந்த ஒரு உலகில் வாழ்கிறீர்கள். அவர்களில் பலர் போராடுகிறார்கள், பலர் சோதிக்கப்படுகிறார்கள். தூய்மையாக இருக்க முயற்சிக்கும் ஆண்கள், தங்கள் வழியை கண்டுபிடிக்க முயற்சிக்கும் சிறுவர்கள். பெண்களே, வானத்தை நோக்கி பார்ப்பதை தூண்டுவதற்கு பதிலாக இச்சையை தூண்டும் விதங்களில் நீங்கள் உடை அணியும் போது நீங்கள் உங்கள் சகோதரர்களுக்கு உதவுவதில்லை. நீங்கள் அவர்களை புண்படுத்துகிறீர்கள். ரோமர் 14:13 பவுல் எழுதினார், நம்முடைய சகோதரனுடைய வழியில் ஒரு இடரலையோ தடையையோ வைக்காதிருப்போம். நீங்கள் வேறொருவரின் பாவத்திற்கு பொறுப்பல்ல, ஆனால் உங்கள் சொந்த செல்வாக்குக்கு நீங்கள் பொறுப்பு. உங்கள் உடை உடைத்து போடாமல் கட்டி எழுப்பட்டும். அது தூய்மையை தூண்டட்டும், சோதனையை தூண்ட வேண்டாம். நீங்கள் உலகத்தோடு கலக்க அழைக்கப்படவில்லை. நீங்க இந்த உலகத்தை பின்பற்ற வேண்டியதில்லை. நீங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு கர்த்தருக்கு பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். அந்த அழைப்பு உங்கள் இருதயத்தை மட்டுமல்ல, உங்கள் பழக்க வழக்கங்களையும். நீங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு கர்த்தருக்கு பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். அந்த அழைப்பு உங்கள் இருதயத்தை மட்டுமல்ல, உங்கள் பழக்க வழக்கங்களையும் உங்கள் உடை அணியும் விதத்தையும் கூட வடிவமைக்க வேண்டும். கொலோசியர் 3:12 சொல்கிறது, நீங்கள் உருக்கமான இரக்கம், தயவு, மனத்தாழ்மை, சாந்தம், நீடிய பொறுமை ஆகியவற்றால் உங்களை தரித்து கொள்ளுங்கள். இவை நீதிமான்களின் வஸ்திரங்கள். இவை ஒருபோதும் பெசன் அவுட் ஆகாத உடைகள். வெட்கத்தை நீக்குங்கள், பயத்தை நீக்குங்கள், பெருமையை நீக்குங்கள். அங்கீகாரத்துக்கான தீவிர தேவையை நீக்கிவிட்டு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள். பரிசுத்தத்தை அணிந்து கொள்ளுங்கள், கனத்தை அணிந்து கொள்ளுங்கள், தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை அணிந்து கொள்ளுங்கள். ராஜாவின் மக்களின் ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். இப்போது பரிசுத்த ஆவியானவர் உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் குற்ற உணர்ச்சியை அல்ல, வெட்கத்தை அல்ல, ஆனால் வித்தியாசமாக வாழ ஒரு பரிசுத்த அழைப்பை உணர்கிறீர்கள். இன்று நீங்க சொல்லலாம், ஆண்டவரே, நான் உடையணியும் விதத்திலும் கூட நான் உம்மை மகிமைப்படுத்த விரும்புகிறேன். ஆண்டவரே, என்னை ஆவியால் அடக்கமுள்ளவளாகவும் இருதயத்தில் தூய்மையானவளாகவும் ஆக்குங்கள். அவர் அந்த ஜெபத்துக்கு பதிலளிப்பார். அவர் உங்களை பருத்தி மற்றும் பட்டு துணியால் மட்டுமல்ல, நீதியினாலும் சமாதானத்தினாலும் மேலிருந்து வரும் வல்லமையினாலும் உங்களை உடுத்துவார். உலகம் உங்களுக்கு கொடுப்பதை அணியாதீர்கள். கிறிஸ்து உங்களுக்கு கொடுத்ததை அணியுங்கள். அவருடைய அன்பை அணியுங்கள். அவருடைய ஒளியை அணியுங்கள். அவருடைய சத்தியத்தை அணியுங்கள். உலகம் உங்கள் உடையை காணாது.
உங்கள் மீட்பரை காணும் தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்கள் வாழ்க்கையும் உங்கள் உடையும் ஒவ்வொரு கண்ணையும் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை நோக்கி சுட்டி காட்டட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.